அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீவர்ஸ், நான் இன்றைக்கு பேச வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி ஸ்ரீலங்காவில் ஜனாதிபதி election நடக்க இருக்குது. இதை பற்றி சில விஷயங்கள் தான் நான் பேச வந்திருக்கிறேன். அதோட மிக முக்கியமான துவா இருக்குது, அதை இன்ஷா அல்லாஹ் காணொலிக்குள்ள நான் சொல்கிறேன், யாரும் ஸ்கிப் பண்ண வானம். அதோட மிக முக்கியமான ஒரு கேள்வி, அதாவது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அந்த கேள்வியை வந்து யாரும் யார்கிட்டையும் கேட்க வானம் என்ற விஷயத்தோட நான் இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். வாங்க இன்ஷா அல்லாஹ் காணொலியை முழுமையாக உள்ள போயிட்டு பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், என்ன விஷயம்னு சொன்னால், வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனாதிபதி election நடக்க இருக்குது ஸ்ரீலங்காவில். இது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய, அதே போல் ஸ்ரீலங்காவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம். இது வந்து மிக முக்கியமான ஒரு election. நிறைய பேர் சொல்லுவாங்க என்னென்னா, எங்களோட எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஒரு election, எங்களோட தலையிலத்தையே மாற்றக்கூடிய ஒரு election தான் இந்த election எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே போல சில மீடியாக்கள் கூட சொல்றாங்க எப்படின்னு சொன்னா, ஸ்ரீலங்காவுடைய வரலாறு காணாத, அதே போல ஸ்ரீலங்காவுடைய வரலாறுல நடக்காத மாதிரிக்கு நடக்கக்கூடிய ஒரு election தான் இந்த ஜனாதிபதி election கூட சில பேர் சொல்றாங்க. சரி, ஹைர், எது எப்படி நடந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு எங்களுக்கு இந்த ஸ்ரீலங்காவுக்கு, ஸ்ரீலங்கா வாழ் மக்களுக்கு வந்து பிரயோசனமான, ஸ்ரீலங்கா மக்களுக்கு வந்து நன்மையை மட்டும் கருதி நடக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வேண்டுகிறோம். அதோட மிக முக்கியமாக யார் ஜனாதிபதி வந்தாலும், யார் ஜனாதிபதி ஆனாலும் இன்ஷா அல்லாஹ் அவங்க ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பொதுமக்களுடைய நலனை மட்டுமே கருதி செய்யக்கூடிய ஜனாதிபதியாக இருக்கணும்னு இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பிரார்த்தித்துக் கொள்ளுங்க. அதோட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா வியூவர்ஸ், நான் ஒரு விஷயம் சொன்னேன் என்னென்றா, சில பேர் அது அதுக்கு முன்னால என்ன விஷயம்னு சொன்னா, நான் இதுல மிக முக்கியமான ஒரு துவா ஒன்று கூட இருக்குதுன்னு சொன்னேன். அல்லாஹும் அல்லா துசல்லித் அலைனா மல்லா யஹாஃபு கஃபீனா வலா யர்ஹமுனா. அதாவது மக்களுக்கு மக்களுக்கு இரக்கம் காட்டாத, அதே போல மக்களுடைய விடயத்துல அல்லாஹுவை அஞ்சாத இந்த ஜனாதிபதிமார், அதே போல தலைவர்மார் எல்லாரையும் ஒப்பிடலாம். இதுல இவங்களை வந்து எங்களுக்கு சாட்டிடாதே என்று கேட்கக்கூடிய இந்த துவா தான் இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பாடமாக்கி கொள்ளுங்க. இல்லாட்டி பார்த்து சரி, இந்த கீழே இருக்கக்கூடிய இது பார்த்து சரி நீங்க எழுதி ஓதிக்கொள்ளுங்க. அதே போல நாங்களும் இன்ஷா அல்லாஹ் எங்களோட அன்றாடம் வேண்டுதல்ல, தொழுகைகள்ல இன்ஷா அல்லாஹ் பிரார்த்தனைகள்ல சேர்த்துக்கொள்ற எங்களுக்கு தேவையான, அதே போல எங்களோட எதிர்காலத்துக்கு தேவையான எதிர்காலத்தை மக்களுடைய நலவை மட்டும் கருதி, நல்லதை மட்டும் கருதி நடக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியை வேண்டி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அல்லாட்ட பிரார்த்திச்சு கொள்ற. அதே போல மிக முக்கியமாக ஒரு கேள்வி ஒன்று நான் சொன்னேன். அதாவது என்னன்னு சொன்னா, மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இந்த கேள்வி, நீங்க யாருக்கு ஓட் போட போறீங்க, நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்கன்ற கேள்வியை வந்து யாரும் யார்கிட்டையும் கேட்க வேணாம் என்ற காரணத்தினாலதான் நான் இந்த கேள்வியை உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். அதாவது இப்படி நீங்க யாருக்கு ஓட் போட போறீங்க, நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்கன்ற ஒரு கேள்வியை நாங்க எழுப்பினோம்னு சொன்னா சில வேளை வந்து அவங்க பொய் சொல்லவும் கூடும், சில வேளை உண்மையும் சொல்லவும் கூடும். நாங்க சில வேளை அவங்க பொய் சொல்றதுக்கான காரணமாக நாங்களும் அமைய இருக்குது, சான்சஸ் இருக்குது. ஆகையினால தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க யாரும் யார்கிட்டையும் போய் கேட்க வேணாம், நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்கன்னு. ஏண்டா சில வேளை ஆஹ் அவங்களுடைய எண்ணம் வேற மாதிரி இருக்கலாம், எங்களுடைய எண்ணம் வேற மாதிரி இருக்கலாம். நாங்க வேறொருத்தருக்கு வாக்களிக்கிறதுக்கு நாங்க முடிவெடுத்திருக்கலாம், அவங்க வேறொருத்தருக்கு வாக்களிக்கிறதுக்கு அவங்க முடிவெடுத்திருக்கலாம். அவங்க வேறொருத்தருக்கு வாக்களிக்கிறதுக்கு முடிவு எடுத்திருந்தாலும் நாங்க கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல எங்க நாங்க யாருக்கு வாக்களிக்க போறோமோ அவங்கள நாடித்தான் அவங்களும் சில வேளை பொய் சொல்லக்கூடிய சான்சஸ் நிகழும், பொய் சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். அதனால தான் இந்த கேள்வியை யாரும் யார்ட்டையும் கேட்க வானம். இன்ஷா அல்லாஹ் நீங்க இஸ்திகாரா செஞ்சு துவா செஞ்சு அதே போல அல்லாஹ்விடத்துல மன்றாடி உங்களுக்கு அப்படியும் ஐடியா படலைன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்க நம்பர்ல, அதாவது தாள்கள்ல பேர் எழுதி நம்பர் குலுக்கி போட்டு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதுல ஏதாவது ஒரு முடிவை நீங்க இன்ஷா அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க. இந்த காணொலியை வந்து பிறரோட பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கன்ல ஆல் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் புதிய புதிய காணொலி எல்லாம் நாங்க மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.